ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசர்.
Jenraam Media மற்றும் GB Talks நேயர்களுக்கு வணக்கம். சார், காலை வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
இன்னைக்கு வந்து காதலர்கள் தினம் சார். அதனால எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிட்டு நான் நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறேன் சார்.
கண்டிப்பா.
முதல் முதல் செய்தி சார்.
இந்த வேலண்டைன்ஸ் டே வந்து முதல்ல காதலர் தினமா ஆரம்பிக்கல. ஃபாதர் வேலண்டைன் அவர் வந்து நண்பர்கள், உறவுகள், பெற்றோர்கள் எல்லாத்துக்கும் சேர்த்து ஆரம்பிச்சாரு.
ஆ. ஆ.
அது பாரதியார் காதல் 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 போயின் சாதல் சாதல் சாதல்னார்ல, அதனால காதல் எல்லாத்தையும் ப்ரீடாமினேட் பண்ணிட்டு வந்துருச்சு.
ம். <laughs> நன்றி சார் தகவலுக்கு. முதல் செய்தியா இன்னைக்கு தில்லி போராட்டம் தான் சார். விவசாயிகள் போராட்டம். விவசாயிகள் தில்லிக்குள்ள வந்துடக்கூடாதுன்னு சொல்லி அரசு, மாநில ஹரியானா அரசும் ஆகட்டும், அதே மாதிரி தில்லி எல்லைகள்லையுமே கூட தடுப்புகள் ஏற்படுத்தியிருந்தாங்க. அந்த தடுப்புகள்னு சொல்றதை காட்டிலும் கம்பி வேலிகள், அதே மாதிரி முட்கம்பிகள் இதெல்லாம் போட்டு தடுப்புகள் வச்சிருந்தாங்க. ஆனா விவசாயிகள் வந்து அந்த தடுப்புகளை எல்லாம் மீறி இப்போ தில்லிக்குள்ள போறதுக்கான ஆயத்தம்ல இருக்கிறாங்க. தொடர்ச்சியா அவங்க பேரணி நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அவர்கள் மீது தாக்குதலும் ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருக்கு. விவசாயிகளுடைய இந்த முன்னெடுப்பை எப்படி சார் பாக்குறீங்க?
எனக்கு இதுல ஒரு விஷயம் வந்து திகைப்பா இருக்குங்க. அதாவது இவங்க எப்பயுமே வந்து பேச்சு ஒன்று செயல் ஒன்றா இருப்பாங்க. அந்த நேரத்தில் உத்தரப்பிரதேசத்தில் வந்து இந்த விவசாயிகள் போராட்டம் வந்து சட்டமன்ற தேர்தலில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும்னு ஆதித்யநாத் அச்சப்பட்டதுனால அவர் கட்டாயப்படுத்தி அதை வந்து அந்த சட்டத்தை ரெண்டையும் திரும்ப வாங்கினாங்க.
ம்.
வாங்கினதுக்கப்புறம் இப்போ கையில் என்ன இவங்க ஆயுதம் வச்சுருக்காங்க, சுப்ரீம் கோர்ட் அமைத்த குழு வந்து அந்த சட்டத்தில் எந்த தப்புமே இல்லைன்னு சொல்லியிருக்கு அப்படின்னு ஒரு பாயிண்ட் வச்சுருக்காங்க இவங்க.
ம். ம்.
அடுத்து வந்து என்ன பண்ணியிருக்காங்க, எந்த ஒரு அமைப்பு முன்னின்று நடத்துச்சோ அந்த தராய் ரீஜன் இதுல உள்ள யூபியில் உள்ள விவசாயம் முன்னே நடத்துச்சோ அவங்க இப்போ இந்த இதில் வந்து பங்கெடுக்கல இந்த இதில்.
ம். ம்.
அப்போ இவங்க வந்து டிவைட் அண்ட் ரூல் அப்படிங்கிற அளவில் வந்து பண்ணியிருக்காங்க.
ம்.
ஆனால் என்ன எனக்கு விளங்கலைன்னா, இவ்வளவு முழு மூச்சா ஒரு எதிரி நாடு நம்ம மேலே படையெடுத்து வரும்போது என்னென்ன ஏற்பாடு பண்ணுமோ அது மாதிரி டில்லி ஃபுல்லாக 144,
ம்.
டெல்லி மாநிலம் முழுமைக்கும் 144 வச்சுருக்காங்க.
ம்.
இதில் வந்து ரெண்டு கோஷ்டி வந்து ஆன்டி சோஷியல் கோஷ்டி, ரெண்டு கோஷ்டி மோதிக்கிட்டா என்ன பண்ணுவாங்க, ஒரு கோஷ்டி அடுத்தவன் வந்து என் பேட்டையில் வரக்கூடாதுன்னு முள்ளை போட்டு விடுறா, ஆணியை போட்டு விடுறா, டயர் பஞ்சர் ஆகட்டும்டா, இப்படிலாம் பண்ணுவாங்கல்ல.
ம். ம்.
அது மாதிரி ஒரு அரசு பண்ணுது.
ஒரு அரசே அதை பண்ணுது.
இப்போ ஆமாம், இப்போ இதெல்லாம் பண்ணும்போது எனக்கு என்ன திகைப்புன்னா, இது வந்து இவங்களுக்கு ஒரு அட்வர்ஸ் இம்பேக்டை கண்டிப்பாக கொடுக்கும்னு அரசுக்கு தெரியும். ஹரியானா இவங்க கையை விட்டு போயிடும்னு தெரியும், நிச்சயமாக போயிடும்.
ம். ம்.
இந்த மாதிரி இவங்க இன்னும் கொஞ்சம் இது செயல்களில் ஈடுபட்டாங்கன்னா ஹரியானா இவங்க கையை விட்டு போயிடும். இப்போ
ம்.
ஏன் அதை பற்றி கவலைப்படாமல் இருக்காங்க?
அப்ப எப்படியும் வென்று விடுவோம், அதற்கான வழிமுறைகளை நாம் இது நிறைவு செய்து விட்டோங்கிற நம்பிக்கையில் இருக்காங்களா?
ம். ம்.
ஏன்னா மக்களுடைய வாக்குகள் தானே முக்கியம். இப்ப ஹரியானால ஆரம்பிக்கிறது வந்து அதனுடைய தொடர் நிகழ்வுகள் மற்ற ஏரியாலையும் போக முடியுமே, ஹரியானாவோட நிற்காது.
ம்.
இன்னும் சொல்ல போனா எந்த ஒரு அமைப்பு இன்னைக்கு பங்கெடுக்காம இருக்கோ அந்த அமைப்பு மேலேயே அங்க உள்ள யூபியில் உள்ள விவசாயிகள் வந்து கண்டனம் தெரிவிக்க முடியுமே.
ம். ம்.
இது எல்லாமே நடக்க முடியும், தொடர் நிகழ்வுகள் நடக்க முடியும்.
ம்.
ஆனா அதெல்லாம் பத்தி எப்படி கவலைப்படாம இருக்காங்க? Something is wrong in the kingdom of France.
இதுவே <laughs> ம்.
<laughs>
அதான் சார். ட்ரோன் மூலமா கண்ணீர் புகை குண்டுகள் வீசியிருக்காங்க சார். விவசாயிகள் வர பக்கம் வந்து அந்த ட்ரோன பயன்படுத்தியிருக்காங்க. நேற்று இரவும் கூட விடல. இரவும் கூட ட்ரோன் மூலமா ட்ரோன் தாக்குதல்ன்னு தான் சொல்லணும் சொல்லப்போனா. அந்த மாரி கண்ணீர் புகை குண்டுகள ட்ரோன பயன்படுத்தி போட்டிருக்காங்க. இத பார்க்கும்போது எப்படின்னா, இப்போ இஸ்ரேல், பாலஸ்தீனம் போர்ல வந்து இஸ்ரேல் வந்து பாலஸ்தீனம் மேல இந்த மாரி நடவடிக்கைகள் எடுத்தது. ட்ரோன் தாக்குதல்லாம் நடத்துனாங்க. அது கூட ஒரு எதிரி நாடு தான்.
ஆமா.
ஒருவருக்கும் அது யார் பக்கம் சரி, தவறுன்னு நம்ம இப்போ விவாதிக்கல. இருந்தாலும் 2 பேரும் எதிரி நாடுகள் மாரி தான் இருக்கு. ஆனா India க்குள்ள இப்படி வந்து ஒரு விவசாயிகள் சொந்த நாட்டு மக்கள் மீதே வந்து இப்படியாப்பட்ட தாக்குதல்கள வந்து அரசு எந்த ஒரு அச்ச உணர்வும் இல்லாம முன்னெடுக்குது. இத எப்படி சார் புரிஞ்சுக்கிறது?
இருப்பது குடியரசின் கீழ் உள்ள அரசா காலனி அரசாங்கிற சந்தேகத்தை கிளப்புது.
ம்.
ரொம்ப துரதிருஷ்டவசமானது. ஏங்க இவங்களை ஹேண்டில் பண்றதுக்கு வேற வழியே இல்லையா?
ம்.
இப்ப இவங்க பேச்சுவார்த்தை கூப்பிட்டாங்க, அவங்க வரத்தான் செஞ்சாங்க விவசாயிகள். ஆனா வந்துட்டு என்ன சொன்னாங்க, அவங்க எதுவுமே ஆஃபர் பண்ணலங்க, சும்மா பேசுனாங்க.
ம்.
மறுபடியும் பேச்சுவார்த்தை கூப்பிட்டா நாங்க வர்றதுக்கு ரெடியா இருக்கோம், ஆனா ஏதோ கான்கிரீட்டா சொல்லணுமே அப்படின்னு தான் விவசாயிகள் சொல்லியிருக்காங்க.
ம்.
அவங்க கேட்கிற எதையும் செய்யறதுக்கு இவங்க ரெடியா இல்லைங்க.
ம்.
ஏன்னா இவங்க போட்ட சட்டம் வந்து மறுபடியும் பெருமுதலாளிகளுக்கு உதவுற சட்டம். அதான் இன்னைக்கு உள்ள மண்டி சிஸ்டத்துல வந்து குறை இல்லைன்னு இல்லை, இருக்கிறது.
ம்.
அந்த மண்டி சிஸ்டத்துல குறை இருக்கு. ஆனா இவங்க போட்டிருக்கிற சட்டம் வந்து புதுக்குறைகள், இவங்க போட்டிருக்கிற சட்டத்தோட புதுக்குறைகள் வந்து இருக்கிற குறையோட இன்னும் பயங்கரமான குறையாயிரும். விவசாயிகள் அத்தனை பேரும் பெருமுதலாளிகளுடைய கட்டுப்பாட்டுல வந்துருவாங்க அப்படிங்கிற அச்சம் வந்து அந்த விவசாயிகளுக்கு இருக்கு.
ம்.
அந்த அச்சத்தை போக்குறதுக்கு இவங்க எதுவுமே பண்ணல.
ம்.
இன்னைக்கு பேச்சுவார்த்தை நடத்துறது கூப்பிட்டவங்க அதை சொல்லித்தாங்க, சரி உங்களுக்கு எம்எஸ்பி கொடுக்குறோம்.
ம்.
ஏன்னா எம்எஸ்பி கொடுத்தாச்சுன்னா இது வந்து இந்த ரிச் பீப்புள் கண்ட்ரோலிங் அக்ரிகல்ச்சர்ன்றது காணாம போயிடும். அந்த எம்எஸ்பி வச்சு விவசாயி வந்து வாழ்ந்துருவான். இந்த வருஷம் விளைச்சல் வந்து கம்மியா இருந்து எம்எஸ்பி கொடுத்தாங்களா, ரொம்ப எக்ஸஸா போய் எம்எஸ்பி கொடுத்தாங்களா, அடுத்த வருஷம் விவசாயம் நார்மலா இருக்கும்போது நமக்கு நல்ல விலை கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருப்பாங்க.
ம். ம்.
இந்த இவங்க வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து என்ன பண்ணுவாங்க, போராட்டம்லாம் நடத்தும் பொழுது நான் மேற்கு வங்கத்துல பார்த்திருக்கேன், சப்சிஸ்டன்ஸ் அலவன்ஸ் வந்து இப்போ இவங்களுக்கு கொடுப்பாங்க.
ம். ம்.
ஏன்னா பல பேர் வந்து டெய்லி வேஜ் ஒர்க்கர்ஸ், அந்த போராட்டத்துல கலந்துக்கிறவங்க.
ம்.
அவங்களுக்கு இந்த கம்யூனிஸ்ட் கட்சி வந்து தங்ககிட்ட இருக்கிற பணத்துல இருந்து, சந்தா வாங்கின பணத்துல இருந்து ஒரு நாளைக்கு இத்தனை ரூபான்னு செலவு கொடுப்பாங்க.
ம்.
அப்படின்னா தான் போராட்டத்துல அவங்களால தொடர்ந்து கலந்துக்க முடியும்.
இப்போ அதே மாதிரி இந்த எம்எஸ்பிங்கிறது ஒரு சப்சிஸ்டன்ஸ் அலவன்ஸ் மாதிரி. It will ensure the continuity of the independence of the farmer. அதனால எம்எஸ்பி கொடுக்கறதுக்கு இவங்களுக்கு தயக்கம்.
அதான் சசிகுமார் அவர் நண்பர் ஒரு கமெண்ட் போட்டிருக்காரு சார். அவர் என்ன, எலெக்ஷனுக்கு முன்னாடி அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டு அதோடைய கிரெடிட்ஸை எடுத்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்காரு. Make announcement before the election date and to கிரெடிட்னு போட்டிருக்காரு.
தெரியல, அப்படி இருந்தால் அவங்க இந்த மாதிரியா போர்க்களம் சுச்சுவேஷனை கிரியேட் பண்ண மாட்டாங்க. எலெக்ஷனுக்கு முன்னாடி அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாலும் அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. எலெக்ஷனுக்கு அப்புறம் அதெல்லாம் ஜும்லா அப்படின்ட்டு போயிடுவாங்க.
அதான் சார், நீங்க பேச்சுவார்த்தை பத்தி சொன்னீங்க. கிட்டத்தட்ட 6 மணி நேரம் பேச்சுவார்த்தை வந்து எந்த ஒரு முடிவும் எட்டப்படல, தோல்வியில முடிஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மத்திய அமைச்சர் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு அவசர கதியில எங்களால சட்டம் போட முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு சார். அவர் பேசும்போதும் இன்னொரு விஷயத்த குறிப்பிட்டிருக்காரு. விஷமிகள் இதுக்குள்ள புகுந்து அதை வன்முறையா மாற்றுவதற்கான அபாயம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு சார்.
ஆமா, விஷயங்களை இவங்க தான் உள்ள நுழைச்சு விடுவாங்க.
விஷமிகள்
இவங்க தான் நுழைச்சு விடுவாங்க, நுழைச்சு விடுவாங்க.
அந்த அந்த கேள்விதான் சார் கேட்க வந்தேன் நானு. விஷமி அதாவது என்ன நடக்க போகுதுங்கிறத முன்னாடியே முன்கூட்டியே ஒரு சமிக்கை கொடுக்கிறாரோ?
பிரிட்டிஷ் கவர்மெண்ட் காலத்தில் வேலை பார்த்த போலீஸ் அதிகாரியா, inspector in charge of police station, அதில் வேலை பார்த்த ஒருத்தரை நான் வந்து மேற்கு வங்கத்தில் வந்து சந்திச்சிருக்கேன்.
ம்.
நான் இதில் இருந்தபோது, ஃபீல்டில் இருந்தபோது நான் இந்த மாதிரி இந்த பழைய ரிட்டையர் ஆனவங்க இவங்களையெல்லாம் சந்திக்கிறதுல ஆர்வம் காட்டுவேன்.
ம். ம்.
ஏன்னா அவங்களுடைய டொமைன் நாலேஜ் நமக்கு கிடையாது. 30 வருஷம் ஒரு இடத்துல இருந்தவங்க அந்த இடத்த பற்றி நிறைய விவரங்கள் தெரியும்.
ம்ஹ்ம்.
அவங்களுடைய அப்ரோச் வேறு மாதிரி இருக்கலாம்.
ம்.
ஆனால் அவங்களுடைய நாலேஜ் வந்து நம்ம வந்து புறந்தள்ள முடியாது.
ம்.
அதனால அவர்கிட்ட கேட்பேன். அவர் அந்நேரம் சொன்னார் ஒன்று.
ம்.
அந்நேரம் என்ன பண்ணுவாங்களா, காங்கிரஸ் போராட்டம் நடக்குதுன்னா மகாத்மா காந்தியுடைய குயிட் India மூவ்மெண்ட்லேருந்து ஆரம்பித்து எந்த போராட்டம் சத்தியாகிரக மூவ்மெண்ட் நடத்துறதுனாலும் அப்போ இவங்க பாதுகாப்பு கொடுக்கணும், காவல்துறை, அசம்பாவிதம் நடக்கக்கூடாதுன்னு.
ம். ம்.
இவர் சொல்லுவார், எங்களுக்கு இடப்பட்ட கட்டளை என்னவென்றால், மொத்தம் 7 இந்த டிராஃபிக் ஜங்ஷன் இருக்குல்ல, அதை தாண்டி இந்த ஊர்வலம் போகும்.
ம். ம்.
அப்போ 3வது ஜங்ஷன் தாண்டுற வரைக்கும் நீங்கள் வந்து எச்சரிக்கையாக இருந்து எந்த அசம்பாவிதமும் நடக்காம பார்த்துக்குங்க.
ம். ம்.
4வது ஜங்ஷனை கிராஸ் பண்ணும்போது நீங்கள் ஆட்களை ஏற்பாடு பண்ணி வைங்க, அவங்கள கல்லை விட்டு எறிய சொல்லுங்க. அது முதல்ல கூட்டத்து மேலே கல்லை விட்டு எறிய சொல்லுங்க.
ம்.
அதுக்கப்புறம் 5வது ஜங்ஷன் வரும்போது உங்க மேலே கல்லை விட்டு எறிய சொல்லுங்க.
ம்.
அதுக்கப்புறம் நீங்கள் தடியடி பண்ணி கூட்டத்தை கலைச்சிருங்க அப்படின்னு உத்தரவே வருமா?
ம். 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 கூட்டத்த கலச்சு விடுறக்கு. ம்.
கூட்டத்தை கலைச்சு வர்றதுக்கு காவல்துறையே வந்து
ம்.
அந்த மாதிரி இவங்களே வந்து விஷயங்களை அனுப்பிடக்கூடாது. ஏன்னா போன தடவை செங்கோட்டையில் வந்து இதை ஏற்றிட்டாங்கன்னு சொல்லி ஒரு பெரிய பொய் பிரச்சாரத்தை கிளப்பி விட்டாங்க. செங்கோட்டையில் வந்து தேசிய கொடி அவமதிக்கப்பட்டதுன்னு ஒரு பொய் பிரச்சாரத்தை கிளப்பி விட்டாங்க.
கொடியேத்தி. ம். ம்.
நம்பர் 1, தேசிய கொடி அவமதிக்கப்படவில்லை.
ம். ம்.
அடுத்து அந்த செங்கோட்டையில் போய் கொடியேற்றணும்னு போன ஒருத்தனை பத்தி ஏற்கனவே இந்த விவசாயிகள் சங்கம் சொல்லியிருந்தாங்க, இந்த ஆள் உள்ள வந்து கலாட்டா பண்ண பாக்குறான்னு காவல்துறையிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க.
ம்.
அவங்க நடவடிக்கை எடுக்கல. அந்த ஆளு தான் கடைசியில் அந்த மிஸ்யூ அங்க பண்ணுது.
ம்.
அவர் அதுக்கப்புறம் தேடுறேன்னு தேடிட்டு இருந்தாங்க நிறைய.
அவங்க என்ன தேடுவாங்க அவங்க? இப்போ மகாத்மா காந்தி கொலை வழக்கில் வந்து 3 பேர் அப்ஸ்காண்டு 22 வருஷமா தேடிட்டு இருந்தாங்க.
ம்.
அது மாதிரி தான்.
ம். அதான் சார். இது இப்போ இந்த விவசாயிகள் மீதான இந்த தாக்குதல் வந்து எதிர்க்கட்சிகள் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க சார். விவசாயிகள் மீது வந்து ஒன்றிய அரசு போர் தொடுக்குது. ஹரியானா மாநில அரசும் இந்த வேலையை செய்யுது அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க சார். அதே மாதிரி காங்கிரஸுமே ராகுல் காந்தியும் அவரும் பேசியிருக்காரு. மல்லிகார்ஜுன கார்கேவும் சொல்லியிருக்காரு. விவசாயிகளுக்கு வந்து குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கு வந்து நாங்க உத்தரவாதம் கொடுப்போம் தேர்தல் வெற்றிக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லியிருக்காரு சார். அவர் மல்லிகார்ஜுன கார்கே பேசும்போதுமே இது எங்களுடைய முதல் வாக்குறுதி. பிரதமர் Modi வந்து இந்த மாதிரி பொய்யான வாக்குறுதிகள் கொடுக்குறாரு, மக்கள் நம்ப வேண்டாம், காங்கிரஸ் இதை உங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்னு சொல்லியிருக்காரு சார்.
அதாவதுங்க, காங்கிரஸ் சொல்றது உண்மையாவே நம்பி சொல்றாங்க. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர்னு. Modi யுடைய அரசு வந்து எதை நம்புதுன்னா, டை கட்டி வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் கை கட்டி பின் செல்பவர் நம்புறாங்க.
ம்.
டையை கட்டினவனுக்கு தான் வாழ்க்கைங்கிற மாதிரி.
<laughs>
வேற என்ன சொல்றதுக்கு இருக்கு?
இன்றைக்கும் கூட ரொம்ப தீவிரமா போயிட்டு இருக்கு. டெல்லிக்குள்ள விவசாயிகள் தொடர்ச்சியா போய்கிட்டு இருக்காங்க. தடுப்புகளை தாண்டி மாற்று பாதைகளையும் அவங்க பயன்படுத்திட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த செய்திகள் இன்னும் வரும் காலங்கள்ல இன்னும் கூடுதலா நம்ம பேசுவோம்னு நினைக்கிறேன் சார். அடுத்த செய்தி சார்.
கண்டிப்பா கண்டிப்பா
ராகுல் காந்தி அவரு சத்தீஸ்கர்ல பேசியிருக்காரு சார். ஆளும் கட்சியை கேள்வி கேட்டா விசாரணை அமைப்புகளை ஏவி ஒன்றிய அரசு வந்து பழி வாங்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாரு. அவரு பொதுக்கூட்டத்துல பேசும்போதுமே கூட நாட்டுல வந்து ஒரு பகுதியினர் மட்டும்தான் வளமா வாழ்றாங்க, மத்த எல்லாரும் பசி பட்டினியில் இருக்கிறாங்க. இப்படி ஒரு நிலைக்கு வந்து ஒன்றிய அரசு தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
சரியா தான் சொல்லியிருக்காரு. He makes a right noises, சந்தேகமே இல்லாமல். இப்போ இந்த இடியை வச்சு பயமுறுத்துறாங்க பாருங்க, கேஸ் போடுறாங்கல்ல, அது ஏற்கனவே திரும்ப திரும்ப சொல்லியிருக்கோம்.
ம்.
இடி 3000 கேஸ் ஆரம்பிச்சு அதில் 60 கேஸில் தான் சார்ஜ் ஷீட்டில் முடிச்சிருக்காங்கன்னா, மீதி 2940 கேஸ் என்னாச்சு?
ம்.
அந்த 2940 கேஸில் பேரை கெடுத்தாங்களே, அது என்னாச்சு? அப்போ இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர் மேலே போடுற கேஸ்லேயே வந்து எல்லா கேஸுமே குற்றமற்றவை, இது சரியான கேஸ் அல்லன்னு நான் சொல்ல மாட்டேன்.
ம்.
ஏன்னா அரசியலில் வந்து இப்போ எல்லா கட்சியிலையும் அரசியலில் வந்து நல்லவங்களும் இருக்காங்க, ஊழல்வாதிகளும் இருக்காங்க.
ம்.
அதனால சில இது வந்து சரியா இருக்கலாம்.
ம்.
ரெண்டு விஷயம் இதுல என்னன்னா, நீங்க எல்லாமே ஊழல்வாதிகளை தான் பிடிச்சீங்கன்னா அப்ப உடனடியாக வந்து சார்ஜ் ஷீட் பண்ண வேண்டியதானே?
ம்.
அது ஏன் சார்ஜ் ஷீட் பண்ண முடியல? அடுத்து சார்ஜ் ஷீட் பண்ணாம ஊழல்வாதின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து கையை கழுவிட்டு போயிட்டீங்களே, அவங்களுடைய கிரெடிபிலிட்டி என்னாச்சு? அதுக்கு யார் பொறுப்பெடுப்பாங்க?
ம்.
அதுக்கப்புறம் வந்து BJP யோட சேர்ந்த உடனேயே அல்லது BJP க்கு சப்போர்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண உடனேயே இந்த ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளானவங்க இவங்களே, இவரை பத்தி இன்னைக்கு உள்ள அசாம் சீஃப் மினிஸ்டர் பத்தி நம்ம பிரதம மந்திரி பேசாத பேச்சா?
ம்.
இன்னைக்கு அவர் என்னன்னாரு? BJP யில சேர்ந்து முதல்வர் ஆனோம்னு என்னன்னாரு? நல்ல மனுஷன் ஆயிட்டாரு.
ம்.
அங்க இவர் அசோக் பவாரா இதுல மகாராஷ்டிராவில் இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் சிஎம் இருந்தார். அவர் இப்போ காங்கிரஸ் இருந்து விலகிட்டார்.
அசோக் சவான்.
அவர் மேல ரொம்ப பெரிய குற்றச்சாட்டு, அசோக் சவான் ரொம்ப பெரிய குற்றச்சாட்டுல இருக்கு.
ம்.
இப்ப பாருங்க, அது காணாம போயிடும். அஜித் பவார்,
ம்.
ஷிண்டே, சொல்லிக்கிட்டே போலாம்.
ம்.
அதனால இவங்க நடத்துறது இவர்கள் அரசை நடத்தவில்லை, அரசின் மூலமாக தங்களுடைய அரசியலை நடத்துகின்றார்கள்.
ம்.
இது ஜனநாயகத்திற்கே வெட்கக்கேடு.
ம். அவரு ராகுல் காந்தி பேசும்போதும் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு சார். திருடர்கள் வந்து எப்படி ஒருத்தருடைய கவனத்த திசை திருப்பி பணப்பைய திருடுவாங்களோ, அது மாரி ஜிஎஸ்டி, டிமானிடைசேஷன் இந்த மாரியான திருட்டு நடவடிக்கைகள மறைக்கிறக்கு தேவையற்ற பல பிரச்சனைகள உருவாக்கி மக்கள திசை திருப்புறாங்க அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்காரு சார்.
சரியா தான் சொல்லியிருக்காரு. அதாவது ஜிஎஸ்டி வந்து வரணும்னு சொல்லி காங்கிரஸும் தீர்மானம் பண்ணிச்சு, இவங்களும் அதை வந்து செயலாக்குனாங்க. ஜிஎஸ்டி வர்றதுக்கான கட்டாயம் என்னன்னா, இந்த டால் கேட்னு சொல்லி முந்தி உண்டு. இந்த காஷ்மீர்ல கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் குட்ஸ் போகுதுன்னு சொல்லி வைங்க. ஒவ்வொரு ஸ்டேட்ல உள்ள டால் கேட்லையும் வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் டேக்ஸ் ஸ்ட்ரக்சர் வேற வேற மாதிரி இருக்கும். அதே தவிர அங்கே இருக்கிற லஞ்ச லாவணியத்தை வந்து பொறுக்க முடியாது.
ம்.
இந்த கஷ்டமெல்லாம் இருந்ததுனால பன்னாட்டு நிறுவனங்கள் தான் முதல்ல கேட்டாங்க, பிசினஸ் பண்ணணும்னா எங்களுக்கு is of doing business வேணும்னு. அதனால அதை கொண்டு வந்ததுல தவறு இல்லை, ஆனால் கொண்டு வந்த விதம் முழுக்க முழுக்க தவறு.
ம்.
இந்த ஒரு இது ஷரத்து இருக்கு, அதுல சேர்த்து இது வசூலிக்கப்பட்ட பணத்தை மாநில அரசுகளுக்கு கொடுக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும் என்றால் கொடுக்காமலும் இருக்கலாம்னு அது ஒரு சேஃப்கார்டிங் கிளாஸ்.
ம்.
இதை வச்சுக்கிட்டு அந்த பணத்தை வந்து நிலுவை வந்து ரொம்ப நாள் பாக்கி வச்சிருக்கிற பெருமையுடையதான் இந்த மத்திய அரசு.
ம்.
ஒண்ணு. இன்னொன்னு, இந்த 4 விதமான ஸ்ட்ரக்சர் 0, 5%, 18%, 28% வச்சிருக்காங்கல்ல.
ம்.
இதுல இந்த 5% அல்லது 18% வச்சிருக்கிற நிறைய விஷயங்கள் அத்தியாவசிய பொருட்கள்.
ம்.
அத்தியாவசிய பொருட்கள் மேல வரி வச்சீங்கன்னா விலைவாசி கூடத்தானே செய்யும்.
ம். ம்.
அப்ப அந்த அத்தியாவசிய பொருள் எல்லாமே 0 டாக்ஸ்ல வந்திருக்கணும். இத்தனை ஸ்லாப் தேவை இல்லை. 0 and 18 ரெண்டு வச்சிருந்தா போதும்.
ம்.
இது மாதிரி எதுவுமே செய்யாம எவ்வளவு குழப்ப முடியுமோ அவ்வளவு குழப்பி வச்சிருக்காங்க. அதனால ராகுல் காந்தி சொல்றது முற்ற முழுக்க உண்மை. இவங்களுக்கு அரசியலும் தெரியாது, நிர்வாகம் தெரியாது, தேர்தல் தெரியும்.
ம். ம். <chuckles> சார் அடுத்து Tamilnadu பக்கம் அப்படியே வந்தோம்னா, அரசு ஊழியர்களினுடைய வேலைநிறுத்த அறிவிப்பை வந்து கைவிடணும் அப்படின்னு சொல்லி அமைச்சர் தங்கம் தென்னரசு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. ஜாக்டோ ஜியோ வந்து இது தொடர்பா வந்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்தணும் அப்படின்னு பிப்ரவரி 15 அன்னைக்கு ஒரு அடையாள வேலைநிறுத்த போராட்டமும், அதே மாதிரி 26ஆம் தேதி காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டமும் அறிவிச்சிருக்கிறாங்க. அதை ஒட்டி தான் இப்படி ஒரு அறிக்கையை அவர் வெளியிட்டிருக்காரு. ஜாக்டோ ஜியோவினுடைய இந்த போராட்ட அறிவிப்பு எப்படி பாக்குறீங்க சார்? அரசினுடைய அதற்கான பதில் நடவடிக்கை எப்படி பாக்குறீங்க?
அவங்க ஜாட்டோஜியை வந்து ரெண்டு விதமா தங்களை பார்க்கணும். இப்ப எங்கிட்ட வந்து சில சில ரொம்ப ரொம்ப ப்ரொவோக் பண்ற மாதிரி கேள்வி வந்து ரொம்ப ஆதாரம் இல்லாம ஏதாவது தப்பு தப்பா கேட்கும்போது நான் உடனே ஒன்று சொல்லுவேன்.
ம்.
நான் வந்து ஒரு ஓய்வு பெற்ற IAS அதிகாரிங்கிறதுனால நான் ரொம்ப பொறுமையா இருப்பேன்னு சொல்லிட்டு பொதுவான ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த டிவி விவாதங்கள் எல்லாம் என்ன தாக்குதல் நடத்தலாம் நான் பேசாம இருக்கிறேன், கருத்தை மட்டும் சொல்லிட்டு ஒதுங்கிக்கிறேங்கிறது உண்மைதான்.
ம். ம்.
ஆனா எனக்கு இன்னொரு அடையாளமும் இருக்குங்க, நான் தெக்கத்திக்காரன், அந்த தெக்கத்திக்காரங்கிற அடையாளத்தை என்னால் காட்ட முடியும் அப்படின்னு சொல்லி அதான் நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் நண்பர்கிட்ட சிரிச்சுக்கிட்டே சொல்லுவேன் நான்.
ம். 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 ம்.
அதுக்கு என்ன அர்த்தம்னா, அடுத்த தடவை இந்த மாதிரி ஏதாவது பண்ணீங்கன்னா நான் வந்து எதிர்வினை ஆற்ற வேண்டியிருக்கும் அப்படின்னு.
ம்.
இப்போ இந்த ஜாட்டோ ஜியோவுக்கு வந்து ரெண்டு விதமான அடையாளம் இருக்கு.
ம்.
ஒன்று, தங்களுடைய அமைப்பை சேர்ந்தவர்கள். இன்னொன்று, இந்த மாநிலத்தின் மக்கள். அவங்களும் நம்ம மாநிலத்தோட தமிழ் மக்கள் தான்.
ம்.
எப்படிப்பட்ட கஷ்டத்துக்கு நடுவில் இன்னைக்கு மாநில அரசு நிதி நிர்வாகத்தை கையாண்டுகிட்டு இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால அவங்களுடைய வேண்டுகோளை வைக்கணும், தவறில்லை.
ம்.
இந்த மாதிரி வேலை நிறுத்தம் அப்படின்லாம் போகாமல் இருக்கிறது.
அதான் அவங்க அரசு தரப்புலயுமே இருந்து மழை வெள்ளம் மாதிரியான விஷயங்கள்ல வந்து அரசு வந்து நிதி நிலைமை வந்து மோசமாயிருக்கு. அதே மாரி ஜிஎஸ்டி காம்பன்சேஷனும் நமக்கு சரியா வந்து சேரல. அதனால நிலைமை சீரானோன்னும் தரணும்னு சொல்லியிருக்காங்க. ஜாக்டோ ஜியோ தரப்புல இருந்து முதல்வர் கூப்பிட்டு பேசணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க சார். அதே மாரி தலைமைச் செயலாளர் நேத்து ஒரு சர்க்குலர் விட்டிருக்காரு. இந்த மாரி போராட்டம் வேலை நிறுத்தத்துல ஈடுபட்டா நடவடிக்கை எடுக்கப்படும்னு சொல்லியிருக்காரு. இது வந்து அவங்களுடைய குரலை ஒடுக்குற மாரி ஆயிராதா சார்?
இல்லை, இது வந்து ஒரு எச்சரிக்கையாக தான் எடுத்துக்கணும். அதாவது தஸ் ஃபார் நோ ஃபர்தர்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இதுக்கு மேலே எங்களால் வந்து பொறுமையாக இருக்க முடியாது. ஏன்னா உங்களுடைய வேலை நிறுத்தம்ங்கிறது வந்து மக்களுடைய இயல்பு வாழ்க்கையை பாதிக்குங்கிற அளவுக்கு போச்சுன்னா அந்த வேலை நிறுத்தத்தை எதிர்த்து நாங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டியிருக்கோம் அப்படிங்கிறது வந்து அரசுடைய நிலைப்பாடு.
ம். ம்.
அதே சமயம் அரசு வந்து ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுங்கிறதுனால அவங்ககிட்ட வேண்டுகோள் விடுத்திருக்காங்க. ரெண்டுமே சரிதான் நான் நினைக்கிறேன்.
ம்.
இந்த ஸ்கைந்தர் பிள்ளை அப்படின்னு SY Kandar பிள்ளை அவரும் சொல்லியிருக்காரு, முக்கியமான ஆபத்தை நான் தெரிவிக்கும் போது அது பற்றி பேசாமல் வெறும் வணக்கம் போன்றவற்றை பதிவு செய்கிறீர்கள்னு.
Okay sir. ம்.
திரு பிள்ளை அவர்களே, நான் வந்து நீங்கள் என்ன முக்கியமான விஷயத்தை சொன்னீங்கன்றதை நான் படிக்கலை, மன்னிக்க வேண்டுகிறேன்.
<laughs> ம்.
ஏன்னா பேசிக்கிட்டு இருக்கும்போது கமெண்ட்ஸை வந்து படித்தா நெறியாளர் பேசுறது சில சமயம் கவனிக்காமல் விட்டோம்னா விவாதங்கள் சரியில்லாமல் போயிடும்.
ம். ம்.
அதனால நான் வந்து அதை கவனிக்காமல் இருந்திருக்கேன்.
ம்.
நீங்கள் எந்த விஷயத்தை பற்றி சொன்னீங்கன்னு சொல்லி மறுபடியும் பதிவு பண்ணீங்கன்னா நான் நிச்சயமாக படிக்கிறேன்.
ம். நண்பர்களுடைய கமெண்ட்டுமே நம்ம தொடர்ச்சியா எடுத்து பேசுறோம். நண்பர்களும் கொஞ்சம் பொறுத்துப்பீங்கன்னு நம்புறேன். இன்னொரு செய்தி சார், தமிழக ஆளுநர் மீது உரிமை மீறல் புகார் வந்து காங்கிரஸ் கொண்டு வந்திருக்காங்க. அது பரிசீலனையில் இருக்கிறதா பேரவைத் தலைவர் அப்பாவு சொல்லியிருக்காரு. அதாவது அவருடைய ஸ்பீச்சை வந்து அவை குறிப்பிலிருந்து நீக்கினதை தொடர்ந்து அவர் அது தொடர்பான ஒரு விளக்கம் கொடுத்திருந்தாரு. அது இல்லாம அவர் என்ன பேசணுங்கிற வீடியோவா பதிவிட்டிருந்தாரு. ஆளுநருடைய இந்த நடவடிக்கை எதை காட்டுது? காங்கிரஸ் வந்து அதற்கு உரிமை மீறல் புகார் கொடுத்திருக்கு. அது எப்படி என்ன ஆகும் அப்படிங்கிற நீங்க ஏதாவது நினைக்கிறீங்க சார்?
அவைத்தலைவர் என்ன முடிவெடுக்க போறாருன்னு நான் ரொம்ப ஆர்வமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதாவது யார் செஞ்சாலும் குற்றம் குற்றமே, இந்த நாடு வந்து நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படின்னு சிவபெருமானை பற்றி ஒரு புலவன் பாடினதா பாரம்பரியமாக ஒரு கதை சொல்லுவாங்க.
ம்.
அது இந்த நாட்டுடைய பாரம்பரியத்தை குறிக்குது.
ம்.
குற்றம் யார் புரிந்தாலும் அது குற்றமாகத்தான் கருதப்படும். இதில் வந்து இப்போ அசம்பிளிக்கு உள்ளே இருந்ததை ரிப்போர்ட் பண்ணவே கூடாது.
ம்.
ரிப்போர்ட் பண்ணுறது உரிமை மீறல், அதை பற்றி பேசுறது உரிமை மீறல் தான். அது யாராக இருந்தாலும்.
ம்.
இவர் என்ன முடிவெடுக்க போறாருன்னு
இப்போ உரிமை மீறல் அவர் உரிமை மீறல் புகார்னா என்ன சார் நடவடிக்கையா இருக்கும்? இப்ப எடுக்கிறாங்க அப்படின்னா?
2-3 விதமான நடவடிக்கை உண்டு. உறுப்பினர்கள்னா அவங்களுக்கு வந்து தற்காலிகமாக நீக்கிறது, பெர்மனெண்ட்டாக அவையை விட்டு நீக்கிறது மாதிரி நிறைய உண்டு.
ம்.
தலைவர் அப்படி நீக்க முடியாது, கண்டனம் தான் தெரிவிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இறுதியான இந்த செய்தி சார். அதாவது தேசிய விருது பெற்ற இயக்குனர் மணிகண்டன், காக்கா முட்டை, அதே மாரி இப்போ இறுதியாக கடைசி விவசாயி மாதிரியான படங்கள் எடுத்தவர் மணிகண்டன். அவருடைய வீட்ல வந்து திருட்டு போயிருந்துச்சு.
அற்புதமான அற்புதமான படங்கள் இருக்கு.
ஆமா சார். அவருடைய அந்த விருதுகள வந்து யாரோ திருடிட்டு போன கொள்ளையர்கள் வந்து அவங்க வீட்ல முன்னாடி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. அது ஒரு கூட ஒரு லெட்டரும் இருக்கு. உங்களுடைய உழைப்பு உங்களுக்கே அப்படின்னு சொல்லி. அந்த நியூஸ் வந்து நேத்து நல்லா வைரலா போச்சு. அதான் அந்த செய்திய பத்தி உங்கட்டயும் ஒரு வார்த்தை கேட்டுறலாங்கிறதுக்காக. செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, அதில் வேடிக்கை என்னன்னா,
எடுத்துட்டு போன பொருள திரும்ப வந்து வச்சிருக்காங்க.
எடுத்துட்டு போன பொருளை எடுத்துட்டு போன வரைக்கும் அவங்கள யாருன்னு கண்டுபிடிக்க முடியாமல் திணறிக்கிட்டு இருந்தாங்க காவலர்கள். இப்போ இவங்களே ஒரு ஹிண்ட் கொடுத்துருக்காங்க, நாங்கள் யாருன்னு சொல்லி.
ம்.
ஏன்னா அவங்களுடைய கடிதத்தை வச்சு இதெல்லாம் வச்சு காவலர்கள் அவங்கள பிடிக்கிற வாய்ப்பு இருக்குது. நான் நினைக்கிறேன் எடுத்துட்டு போனவங்க நகையும் திருப்பி கொடுத்து இதை காம்ப்ரமைஸ் பண்ணிடணும்.
ம்.
ஏன்னா அவங்களுக்குள்ள உள்ள ஒரு நல்ல உள்ளம் தெரியுது இந்த மாதிரி இந்த பதக்கத்தை திருப்பி கொடுத்தது.
ம், ம்.
அதனால அப்படிப்பட்டவர்கள் மேல் நடவடிக்கை எடுக்காமல் இருக்கணும்னா எடுத்து அந்த 5 பவுன் நகையும் திருப்பி கொடுத்துட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு வழியாக சுமூகமாக முடிச்சிடலாம். ஏன்னா ஈர நெஞ்சு உள்ளவர்கள் அவர்கள்ங்கிறது தெரியுது.
ம். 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 Okay sir. Comment செக்ஷன பொறுத்தவரைக்கும் நண்பர் கேட்டிருந்தது, இப்போ இராணுவத்தில ஒரு பிரிவ வந்து இன ரீதியா பேசக்கூடிய தொனி இருக்கனால அந்த கருத்த நாங்க இங்க பகிரல. அது வந்து உங்களுடைய கவனத்துக்காக சொல்லிக்கிறோம். இன்னொன்னு இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய கமெண்ட்ஸ்ல வந்து நெறைய பேர் கேட்டிருந்தது, சார் வந்து ஒரு பாடல் பாடுனா நல்லாருக்கும் அப்படின்னு. ஸோ நம்மகிட்ட இந்த ஆப்ல ஏற்கனவே பயன்படுத்தலாங்கிறதுக்காக ஒரு பாட்ட நாங்க ப்ளே வச்சிருக்கிறோம். ஸோ அத வந்து ப்ளே பண்ணி இந்த நிகழ்ச்சி இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யம் காட்டலாங்கிறதுக்காக இந்த ஒரு பாடல் உங்க பாடல் மட்டும் ப்ளே பண்ணிக்கிறேன் சார்.
காதலே நீ பூயெறிந்தால் எந்த மலையும் கொஞ்சம் குழையும். காதலே நீ கல்லெறிந்தால் எந்த கடலும் கொஞ்சம் கலங்கும். இனி மீள்வதா இல்லை வீழ்வதா, உயிர் வாழ்வதா இல்லை போவதா, அமுதென்பதா விஷம் என்பதா, உன்னை அமுத விஷம் என்பதா. காதலே என் காதலே என்னை என்ன செய்ய போகிறாய்? நான் ஓவியன் என்று தெரிந்தும் நீ ஏன் கண்ணீரண்டை கேட்கிறாய்? சிலுவைகள் சிறகுகள் ரெண்டில் என்ன தரப்போகிறாய்? கிள்ளுவதை கிள்ளிவிட்டு ஏன் தள்ளி நின்று பார்க்கிறாய்? என் காதலே என் காதலே என்னை என்ன செய்ய போகிறாய்? நான் ஓவியன் என்று தெரிந்தும் நீ ஏன் கண்ணீரண்டை கேட்கிறாய்?
காதல் பாட்டு நேயர்கள் பலரும் கேட்டிருந்தாங்க.
Jenraam சார், Jenraam சார்
ஏற்கனவே jenram சார் பாடின ஒரு பாடல் இருந்தனால அத ப்ளே பண்ணோம் சார். அ ரொம்ப நன்றி சார்.
அற்புதம், அற்புதம், அற்புதமான பாடல். இந்த காதல் எங்க யார்கிட்ட தோன்றித்து அப்படிங்கிறதுக்கு பத்தி கண்ணதாசன் எழுதின ஒரு சினிமா பாட்டுல ரெண்டே ரெண்டு வரியை மட்டும் சொல்லி முடிச்சிடலான்னு பார்க்குறேன்.
ம். ம்.
அற்புதமான பாடல்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார்.
காதல் யாரிடமிருந்து தோன்றியது? காதலிட்டு இருந்தா, காதலன்ட்டு இருந்தா? இது ஒரு பெரிய மில்லியன் டாலர் கொஸ்டின். அதான் அவர் வந்து பாடினார்.
ம்.
கொடியசைந்ததும் காற்று வந்ததா, காற்று வந்ததா, கொடியசைந்ததா. இதோட முடிச்சார்.
<laughs> Super sir. ரொம்ப ரொம்ப நன்றி சார். ரொம்ப நன்றி சார். இதற்காகவே என்னைய எல்லாரும் பாராட்டுவாங்கன்னு நெனைக்கிறேன். <laughs> ரொம்ப நன்றி சார். இந்த காலை வேளை உங்களுடைய நேரத்த எங்களுக்காக செலவிட்டதுக்காக.
நந்தகுமாருக்கு நம்ம எல்லாருமே நந்தகுமாருக்கு பாராட்டு தெரிவிக்கணும். ஏன்னா அவர் தான் முதல்ல வந்து டிமாண்ட் ஆரம்பிச்சு வச்சார்.
கண்டிப்பா, கண்டிப்பா. நந்தகுமார் அவருக்கும் பாராட்டு. ம். ரொம்ப ரொம்ப நன்றி சார். இந்த நேரத்த எங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணதுக்கு. jenram media மற்றும் GB Talks நண்பர்களுக்கும் நன்றி. நாளை இதே நிகழ்ச்சியில காலையில நம்ம சந்திப்போம். ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்ங்க, வணக்கம்.